பொங்கல் பண்டிகை மற்றும் வார விடுமுறையையொட்டி ஆடுகளை வாங்கவும் விற்கவும் பொதுமக்களும் வியாபாரிகளும் குவிந்ததால் வீரகனூர் ஆட்டு சந்தை களை கட்டியது. சேலம் மாவட்டம் வீரகனூரில் வாரந்தோறும் சனிக்கிழமையன்று நடைபெறும் கால்நடை சந்தை மாவட்டத்திலேயே மிகப்பெரிய சந்தையாகும். இச்சந்தைக்கு சேலம் மட்டுமின்றி அருகில் உள்ள மாவட்டங்களில் இருந்தும் வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள், மேச்சேரி இன ஆடுகள், மாடுகள் உள்ளிட்டவற்றை விற்பனைக்காக விவசாயிகள் கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகை மற்றும் வார விடுமுறையொட்டி நடைபெற்ற சந்தைக்கு மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகளை விவசாயிகள் கொண்டு வந்திருந்தனர். ஆடுகளை வாங்குவதற்காக ஆத்தூர், வாழப்பாடி, தலைவாசல், சேலம், தம்மம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் மற்றும் இறைச்சி கடைக்காரர்கள் குவிந்ததால் ஆட்டுச்சந்தை களை கட்டியது. விறுவிறுப்பாக நடந்த ஆட்டு வர்த்தகத்தில் ஆடுகள் தரத்திற்கேற்றவாறு ஒரு கிலோ எடை நானூறு ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை என சுமார் இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் வர்த்தகம் நடைபெற்றதாக வியாபாரிகள் தெரிவித்தனர்.